அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஏற்றுமதிசார் திட்டத்தின் மூலம் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும், ரணில் தெரிவிப்பு. அனுரவிடமிருந்து ரணிலுக்கு மீண்டும் ஒரு சவால். அனுர ரணில் அரசியல் உறவு தொடர்பில் சஜித் வெளிக்கொணர்வு. கமலா ஹாரிசுடனான விவாதத்தை டொனால்ட் ட்ரம்ப் நிராகரித்தார்.
இலத்திரனியல் விசா முறைமையின் கீழ் விசா வழங்குவதற்கு அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்தை
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தனிப்பட்ட முறையில் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாக வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இலத்திரனியல் விசா முறைமையின் கீழ் விசா வழங்குவதற்கு அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்தை வலுவற்றதாக்கி உயர்நீதிமன்றத்தினால் கடந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி வழங்கப்பட்ட இடைக்கால தடையுத்தரவினால் ஏற்பட்டுள்ள நடைமுறை சிக்கல்களினால் அதனை செயற்படுத்துவது கடினமானது என குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தினால் சட்டமா அதிபரின் ஊடாக உயர்நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களான பாட்டலி சம்பிக்க ரணவக்க, ரவுப் ஹக்கீம், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் உள்ளிட்ட சில தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட சில மனுக்கள் மீண்டும் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி அப்போது காணப்பட்ட புதிய விசா முறைமையை இடைநிறுத்திய உயர்நீதிமன்றம் முன்னர் காணப்பட்ட முறைமையின் கீழ் விசாவை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு குறிப்பிட்டு இடைக்கால தடையுத்தரவை பிறப்பித்திருந்தது. குறித்த மனு மீண்டும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் சார்பில் முன்னிலையான சட்டமா அதிபர் முன்வைத்த விடயங்களை ஆராய்ந்த உயர்நீதிமன்ற நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஐவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தனிப்பட்ட முறையில் நீதிமன்றத்தில் இன்றைய தினத்துக்குள் முன்னிலையாக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இது உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்மானத்தை மீறும் செயற்பாடாகும் என சுட்டிக்காட்டிய நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தனிப்பட்ட முறையில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி விளக்கமளிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த முடியாதுள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவித்துள்ளமை நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயற்பாடாகும் என மனுதாரரான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இதன்போது தெரிவித்தார்.
Sri Lanka decides.
ஏற்றுமதியை மையமாக கொண்ட திட்டத்தின் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் வைத்தியர்களை நேற்று சந்தித்தார்.
If our G D P increases, your salaries increase.
අපේ රටේ දළ දේශීය
நமது நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்தால் உங்கள் அனைவருக்கும் அதிக சம்பளத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். அதனை நாம் எவ்வாறு செய்வது? முதலில் ஏற்றுமதி அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இதுவே எமக்கு இருக்கும் ஒரே வழி. எமது நாட்டில் உள்ள மக்களுக்கு நிலையான சுகாதார சேவைகளை வழங்குவதன் மூலம் உங்களால் அதிகூடிய சம்பளத்தினை நிச்சயம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலேயே எமது நாட்டில் உள்ள சுகாதார சேவையை சிறந்த நல்ல சுகாதார சேவையாக மாற்றும்படி நான் உங்களிடம் பரிந்துரை செய்கிறேன். இல்லை என்றால் உள்நாட்டில் உள்ள பிரச்சனைகளை நாம் நிவர்த்திக்க முடியாது. விசேடமாக எமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சியில் உங்களுக்கு பாரிய பங்கு உண்டு. குறுகிய காலத்திற்குள் ஏழு முதல் எட்டு சதவீத வளர்ச்சியை நாம் பெற வேண்டும். மேலும் புதிய துறைகளிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். விவசாயம் நவீனமயமாக்கப்பட்டு ஸ்மார்ட் விவசாயம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். இதன் மூலம் கிராமங்களில் உள்ள வறுமையை நாம் ஒழிக்க முடியும். அப்போதுதான் நம் நாடும் நாட்டு மக்களும் வளம் பெற முடியும்.
නිෂ්පාදනතාවය නැති කරන්නත් පුළුවන්. එතකොට අපේ ජනතාව මීට වඩා සමෘද්ධිමත් වෙයි.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மாத்தறையில் நடைபெற்ற வர்த்தகர் சந்திப்பில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் சவால் விடுத்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மாத்தறை மாவட்ட வர்த்தகர்களை நேற்று சந்தித்தார்.
நாட்டில் பொருட்கள் சேவைகளுக்கு உயிரூட்டும் பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். அவ்வாறாயின் அதில் தேசிய மக்கள் சக்தியின் எங்களது உங்களது பங்கு என்ன? அரசாங்கத்திற்கு மக்கள் ஆணை உள்ளது. எனவே அவ்வாறான பொறுப்பு கூறலுக்கு தகுதியான அரசாங்கத்தை உருவாக்கும் பொறுப்பு மக்களுக்குள்ளது. இந்த நெருக்கடியில் இருந்து நமது பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் பொறுப்பு எமக்குள்ளது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? அந்தந்த துறைகளுடன் கலந்துரையாடி அதில் அனுபவமுள்ள ஒரு குழுவை திரட்டி இந்த இலக்கை எங்கு கொண்டு செல்ல போகின்றோம், இந்த பொருளாதாரத்தை எங்கு கொண்டு செல்ல போகின்றோம் என்பதை நிர்ணயிக்க வேண்டியது அரசாங்கத்தின் பணியாகும். அரசியல்வாதியின் பங்கை, தொழில் முனைவோரின் பங்கை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கடவுளுக்கு சொந்தமானது கடவுளுக்கும் சீசருக்கும் உரியது. நாம் அவற்றில் கை வைக்கப் போவதில்லை. இலக்கு என்றால் என்ன என்று ரணில் விக்ரமசிங்க சவால் விடுத்ததை நான் பார்த்தேன். வெளிமடை மேடையிலும் அம்பலாந்தோட்டை மேடையிலும் அது தொடர்பில் என்னிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அவர் எங்கோ ஒரு மேடையிலிருந்தும் கேள்வி எழுப்புகின்றார், நான் இன்னொரு மேடையிலிருந்தும் பதில் கூறுகின்றேன். பொருளாதாரம் தொடர்பில் முறையான விவாதம் ஒன்றுக்கு செல்வோம். நாம் பொருத்தமான இடத்தில் அமர்ந்து பேசுவோம். நாங்கள் தயாராக உள்ளோம். சர்வதேச நாணய நிதியத்தை உதவிக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். ஏனெனில் அவர் வாக்கு கேட்கின்றார். நாங்கள் வாக்குகளை கேட்கவில்லை. இந்த நாட்டில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியை நிவர்த்திக்கும் பொறுப்புள்ள ஒருவரை தேர்ந்தெடுக்குமாறே கேட்கின்றோம். ஆனால் மேடைகளில் பொருத்தமற்றவற்றை பேசுகின்ற சஜித் பிரேமதாசவை பற்றி பேசி பயனில்லை. எனவே இப்போது விட்டு விலக முடியாத ஒரு பொறுப்பு இருக்கின்றது என்று நாம் நினைக்கின்றோம். நாம் இவ்வாறே பயணிக்கப் போகின்றோமா அல்லது மாற்றமடைய போகின்றோமா? அந்த மாற்றத்திற்காக ஒன்றுபடுமாறு நாம் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம்.
මේකෙන් අපි වෙනස් වෙනවා. මෙන්න මේකෙන් වෙනස් වීම සඳහා එකතු වෙන්න කියලා තමයි ආරාධනා කරන්නේ.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அக்னி மடவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டார்.
අපේ රටට අවශ්‍යයි ප්‍රතිපත්තිගරුක දේශපාලනයක්.
நாட்டுக்கு கொள்கை ரீதியான அரசியல் தேவை. இன்று எமது நாட்டில் ஒன்றிணைந்த வேலை திட்டம் ஒன்று உள்ளது. இந்த நாட்டை ஒன்றாக கட்டியெழுப்புவதற்கான கொள்கைகளை கொண்ட ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தியாகும். தாவல் அரசியலை நிறுத்த வேண்டாமா? வியாபார அரசியலை நிறுத்த வேண்டாமா? கொள்கையற்ற அரசியலை நிறுத்த வேண்டாமா? கொள்கை ரீதியிலான எமது கட்சியின் வெற்றிக்கு பின்னர் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தற்போதுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தோல்வியடைவார்கள். பாராளுமன்றத்திற்கு மீண்டும் வரமாட்டார்கள். தூக்கு தண்டனை பெற்றவர்களை பாராளுமன்றத்திற்குள் மிளகாய்த்தூள் கொண்டு வந்தவர்கள், கத்தி கொண்டு வந்தவர்கள், பாராளுமன்றத்தில் ஒழுக்கமின்றி செயற்பட்டவர்களை மீண்டும் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டுமா? இந்த நாட்டு மக்கள் பாராளுமன்றத்தை சுத்தம் செய்ய விரும்புகின்றார்கள். பாராளுமன்றத்தை கலைத்து நேர்மையான ஊழலற்ற தேசிய மக்கள் சக்தியினரை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதற்கான சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்துவோம். எமது அமைச்சரவையில் அதிகபட்சம் இருபத்தைந்து பேர் அங்கம் வகிப்பார்கள். பின்னர் அமைச்சரவை கூடும், சில தீர்மானங்கள் எடுக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரங்கள் ரத்து, அமைச்சர்களுக்கு கொடுக்கப்படும் அரசு வீடுகள் ரத்து, அமைச்சர்களின் வீடுகளுக்கான தண்ணீர் மின்சார கட்டணம் செலுத்தப்படுவது நிறுத்தப்படும், அமைச்சர்களின் பின்னால் வாகன அணிவகுப்பு நிறுத்தப்படும், ஜனாதிபதியின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டது, அனைத்தும் கைவிடப்படும். அது எமது ஆட்சி. சஜித் பிரேமதாச நாம் கூறுவதையெல்லாம் பிரதி செய்கின்றார். ஆனால் இதனை மட்டும் கூறுவதில்லை. நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். விளங்காததை போன்று உள்ளார். வாகன அனுமதி பத்திரங்களை வழங்க முடியாது என அவர் கூறினால் என்ன நடக்கும்? மரிக்கார் இன்றே வீடு செல்வார். அவர்கள் ஒருபோதும் இந்த அரசியலை சுத்தம் செய்ய விரும்பவில்லை. மக்கள் நெருக்கடி ஆளாகும் போது மக்களை பற்றி சிந்திக்காமல் தங்களின் சலுகைகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். இந்த அரசியலை நிறுத்த வேண்டாமா? அதனாலேயே அரசியலை இன்று கைவிட விரும்புவதில்லை. திரைசேரி நதியை பகிர்ந்து கொள்ளும் முறை தற்போது உள்ளது. அதற்கு முற்றுப்புள்ளி அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் முதற் பணியாகும்.
අන්න ඒකට තිත තියෙන එක තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවේ පළමු වැඩි.
அரசியல் நெருக்கடி தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச விளக்கமளித்தார். தலவத்துகொட பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව යලි කැඳවන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பு தலவத்துகொடையில் நேற்று நடைபெற்றது.
සරසෙන් සරසෙන්.
ඉන්දියාවේ තිබෙන අති සාර්ථක අධ්‍යාපන ක්‍රමය තුළ ඉන්දියාවේ අලුත් ඉහළ ආදායම් ලබන මැද පන්තියක් නිර්මාණය වෙලා තිබෙනවා. අපේ
இந்தியாவில் அதிசிறந்த கல்வி முறைமை மூலம் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு இடைநிலை வர்க்கம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் எங்களுடைய நோக்கம் என்னவென்றால் கொழும்பை மையமாக கொண்டு இங்கு அதிக புத்திஜீவிகளை உருவாக்கும் அறிவு மையமாக நாம் இதனை மாற்ற வேண்டும். எங்களுடைய கல்வி முறைமையிலும் தெளிவான மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும். இலவச கல்வியை மேலும் வலுப்படுத்த வேண்டும். இலவச கல்வியை நவீனமயப்படுத்த வேண்டும். ஆங்கில மொழி மூல கல்வி முறைமை நமது நாட்டில் இலவச கல்வியாக்கப்பட வேண்டும். தகவல் தொழில்நுட்பத்தை தரம் ஒன்றிலிருந்து தரம் பதிமூன்று வரை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுவே எமது நோக்கம். ஆனால் இந்த மாற்றங்களை நாம் கொண்டு வரும் போது அதனை குறைந்த அளவில் மதிப்பீடு செய்வார்கள். தற்போது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் குழப்ப நிலை உருவாகியுள்ளது. அடக்குமுறைகளினால் இன்று கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளன. இலவச கல்வியை வலுப்படுத்தும் செயற்திட்டத்தை யார் எதிர்த்தாலும் அது இந்த நாட்டில் உள்ள நாற்பத்தோரு லட்சம் மாணவர்களுக்காக, அவர்களின் நலனுக்காக நிச்சயமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை நான் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வங்குரோத்து நிலையிலிருந்து நாம் மீண்டெழும் போது நாம் சரியான வழியில் மீண்டெழ வேண்டும். நாம் நமது ஏற்றுமதியை ஊக்குவிக்க வேண்டும். ஏற்றுமதியை ஊக்குவிப்பதற்கான ஒரு விரைவான வழி இருக்கிறது. அதுவே தகவல் தொழில்நுட்பம். ஒவ்வொரு தொகுதியிலும் தகவல் தொழில்நுட்பத்தை கொண்டு வருவதே எங்களுடைய இறுதி நோக்கமாகும். அதில் அதிக வருமானத்தை பெற்று நம் இளைஞர்களை கொண்டு அதிசிறந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். இந்த நாட்டை கட்டியெழுப்ப சிறந்த அணியாக நிச்சயம் ஐக்கிய மக்கள் சக்தி அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்று ஜனாதிபதியாக உள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஜனாதிபதி வேட்பாளராக உள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பொறாமை, வெறுப்பு, கோபம், செயலாற்ற முடியாமை இவையே பிரதானமாக உள்ளன. இன்று இருவரும் ஜோடியாக அரசியல் திருமணம் செய்துள்ளனர். தற்போது இருவரும் இணைந்து இந்த முறை அரசியலில் தேன் நிலவு காண இருக்கின்றனர். எதிர்வரும் இருபத்தோராம் திகதியுடன் ரணில் விக்ரமசிங்கவினதும் அனுரகுமார திசாநாயக்கவினதும் அரசியல் தேனிலவு நிறைவடைய உள்ளது.
ජනතාව අවසන් කරනවා කියන එක ඔබ සියලු දෙනාටම ප්‍රකාශ කරමින් දුරකථනයට ජය වේවා.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச நேற்று நடைபெற்ற தொழிற்சங்கங்களின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டார்.
වර්තමාන ජනාධිපතිවරයා ප්‍රමුඛ පාලන
தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துக்கு அரசு நிறுவனங்களை காண முடியாது. குறிப்பாக லாபம் ஈட்டும் நிறுவனங்களை காண முடியாது.
ඒ නිසා තමයි ටෙලිකොම් එක විකිණීමේ වැඩසටහන ලිට්‍රෝ ගෑස් එක විකිණීමේ ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක කරන්නේ.
அதனாலேயே டெலிகாமை விற்கும் வேலை திட்டத்தை, லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தை விற்பனை செய்யும் வேலை திட்டம், ஸ்ரீலங்கன் கேட்டரிங்கை விற்பனை செய்யும் வேலை திட்டம், காப்புறுதி கூட்டத்தாமனத்தை விற்கும் திட்டம் ஆகியன செயற்படுத்தப்படுகின்றன.
ශ්‍රී ලංකන් කේටරින් එක විකිණීමේ ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක රක්ෂණ සංස්ථාව විකිණීමේ ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක කරන්නේ.
பார்லமன்றத்தை விட்டு வைத்தமை ஆச்சரியமாக உள்ளது. பார்லமன்றத்தில் இந்த நிறுவனங்களுக்காக குரல் எழுப்புவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மட்டுமே உள்ளது.
කාරණාව මේ ආයතන වෙනුවෙන් හඬක් නගන්න පාර්ලිමේන්තුවේ ඉන්නේ සමගි ජන බලවේගය විතරයි.
இப்போது சோசலிசம் பேசுகின்ற சிவப்பு நிற சகோதரர்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள்.
දැන් අර මහ ලොකු රතු පාට සමාජවාදී සහෝදරයෝ කටවල් වහගෙන ඉන්නේ.
மக்கள் விடுதலை முன்னணி அமைதியாக உள்ளது. மாமாவும் மருமகனும் தற்போது ஒரே பக்கம். இருவரும் இப்போது ஒன்றாக இருக்கிறார்கள். தற்போது ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர்.
ජනතා විමුක්ති පෙරමුණ නිහඬයි. ඉතින් හරිනේ.
நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அல்ல, சஜித் பிரேமதாசவை தோற்கடிப்பதற்காக.
මාමයි බෑනා එක පැත්තේ ඉන්නේ. රනිල් මාමයි අනුර බෑනයි.
நான் உறுதியாக நம்புகிறேன், நேர்மையான தூய்மையான அரசியல் பயணத்தின் மூலம் இந்த நாட்டில் பொதுச் சேவையில் ஈடுபட்டு வரும் பல்லாயிரக்கணக்கான மக்களின் வாழ்வுக்காக போராடிய மாபெரும் போராட்டத்தின் பலன்களை எதிர்வரும் இருபத்தோராம் தேதி பெற்றுக்கொள்வோம் என நம்புகிறோம்.
දෙන්න එක පැත්තේ. දෙන්න දැන් එක ගොඩේ ඉන්නේ. ඒ අය දැන් ගිවිසුම් ගහලා ඉවරයි. රට ගොඩනගන්න නෙවෙයි. සජිත් ප්‍රේමදාස පරාජය කරන්න. මම තරයේ විශ්වාස කරනවා.
நட்டத்தில் இயங்கும் அரச நிறுவனங்களை லாபமீட்டும் அரச நிறுவனங்களாக மாற்றும் புதிய திட்டங்களை ஒரு நாடாக நாம் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
දේශපාලන ගමනක් තුළින් මේ රටේ දසලක්ෂ ගණන් රාජ්‍ය සේවයේ නිරත වී සිටින ඔබට යොමු වෙනවයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
எதிர்வரும் பத்து வருடங்களுக்குள் இலங்கையை ஆசியாவின் உயர் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பு பண்டுவஸ்தோருவில் நேற்று நடைபெற்றது.
නාමල් රාජපක්ෂ මැතිතුමන්ට, නාමල් රාජපක්ෂ මැතිතුමන්ට, පඬුවස් නුවර ජනතාවට නාමල් රාජපක්ෂ
ඉස්සර කිව්වේ අලිමංකඩ යනවා කියලා පාමංකඩ යනවා කියලා. හැබැයි
முன்பு ஆனையிரவுக்கும் பாமன்கடவுக்கும் செல்வதாக கூறினர். ஆனால் அவ்வாறு கூறிய தலைவர்கள் தற்போது வடக்கிற்கு சென்று வாக்கு கேட்கிறார்கள். உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட்டு வடக்கே அவர்களிடம் ஒப்படைத்து அரசாங்கத்தை கொண்டு செல்வோம் என கூறியவர் தற்போது வடக்கிற்கு சென்று வாக்கு கேட்கின்றார். ஆனால் நான் ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடைகிறேன். மஹிந்த ராஜபக்ச சிறந்த வசதிகளை அமைத்துக் கொடுத்துள்ளார். நான் யாழ்ப்பாணத்துக்கு சென்று உரை நிகழ்த்திய போது அதே நாளில் வவுனியாவுக்கு சென்றேன். அங்கிருந்து கெப்பத்திகோலாவுக்கு சென்று பார்த்தேன். அங்கிருந்து மீண்டும் இன்னும் இரண்டு கூட்டங்களில் பங்கேற்று தற்போது பண்டுவாஸ் நுவரவுக்கு வந்துள்ளேன். இதிலிருந்து நமது நாட்டில் உள்ள வீதிகள் எவ்வாறு அபிவிருத்தி அடைந்துள்ளது என்பது பற்றி தெரிகிறது. அதேபோன்று நான் இன்னும் ஒரு விடயத்திற்கும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனைய வேட்பாளர்கள் அனைவரும் வடக்கிற்கு சென்று பதிமூன்று போலீஸ் காணி அதிகாரங்களை வழங்குவோம் என்று கூறி தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபடும் அளவிற்கு சுதந்திரம் கிடைத்துள்ளது. இதற்கு முன்னர் அவர்கள் ஒப்பந்தங்களில் கச்சா திட்டமையால் வடக்கிற்கு ஒருபோதும் சென்றதில்லை. எனவே இந்த நாட்டை கட்டியெழுப்ப கடுமையாக உழைத்த போராடிய அணி நாமே. அடுத்த பத்து வருடங்களுக்குள் ஆசியாவிலேயே அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கை மாற்றும் பொறுப்பை நாம் ஏற்கின்றோம். அதனை நாம் செய்வோம்.
වගකීම අපි බාර ගන්නවා කියන එකත් අපි ඔබ තමුන්නාන්සේලාට කියනවා.
ஒன்பது நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவின் அமைப்புக்கிணங்க அவர்கள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக அதன் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் அவர்கள் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளனர். சாக் வலய நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் ரஷ்ய கண்காணிப்பாளர்களும் இந்த கண்காணிப்பு குழுக்களில் உள்ளடங்கியுள்ளனர். அவர்கள் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அறிக்கை ஒன்றை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கையளிக்க உள்ளனர். இதனிடையே ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய அமைப்பின் கண்காணிப்பாளர்கள் ஏற்கனவே நாட்டுக்கு வருகை தந்து ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு ஆதரவு கோரி யாழ் அச்சுவேலியில் தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று நடைபெற்றது.
அனுர, சஜித், ரணில். அதில் நாமல் சொல்கிறார், போலீஸ் அதிகாரங்கள் தர முடியாது, காணி அதிகாரங்கள் தர முடியாது. ரணில் என்ன சொல்கிறார்? காணி அதிகாரங்கள் தரலாம், போலீஸ் அதிகாரங்களை அடுத்த தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்றம் தீர்மானிக்கட்டும். சஜித் நான் முழுமையாக காணி போலீஸ் அதிகாரங்கள் தருகிறேன் என்று அவர் ஒரு இனிய கதை விட்டுக் கொண்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க அடுத்த பாராளுமன்றம் தீர்மானிக்கட்டும் என்று சொல்கிறார். நாங்கள் சொல்கிறோம், இந்த பதிமூன்றாவது திருத்தம் இன பிரச்சனைக்கு தீர்வல்ல. அதை முழுமையாக தந்தால் என்ன, கால்வாசி தந்தால் என்ன, அறவாசி தந்தால் என்ன, அது தீர்வு அல்ல. எங்களுக்கு நிரந்தரமான பாதுகாப்பை, எங்கள் சுதந்திரத்தை உறுதிப்படுகிற உறுதிப்படுத்துகிற ஒரு அரசியல் அமைப்பை, அரசியல் ஏற்பாட்டை, பொருளாதார ரீதியாக நாங்கள் நிமிந்திருக்கிற நிலைமையை கொண்டு வருகிற ஏற்பாட்டை நாங்கள் கோரி நிற்கிறோம். அதற்காகத்தான் இந்த வேட்பாளர்.
இப்பொழுது யாழ்ப்பாண மாவட்டத்தில் முழு சிங்கள தரப்பும் இங்கே முகாமிட்டிருக்கிறது. இன்றைக்கு நாமல் ராஜபக்ச வந்திருக்கிறார். சஜித் பிரேமதாசாவும் பல தடவை வந்து போனார். ரணில் விக்ரமசிங்க வந்தார், ஹோட்டல் வழியே நிற்பார். ஏன் எல்லாரும் வரீனம்? இருபத்தோராம் தேதி தேர்தல், எங்களுடைய வாக்கு வேணும். நாங்கள் ஏற்கனவே இவர்கள் கேட்ட மாதிரி போட்டோம், எதுவும் நடக்க இல்லை. இப்ப என்ன சொல்லி செய்யணும்? தமிழ் தரப்பு ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டது. அவர் எல்லோருக்கும் தெரியும், வடகிழக்கு தமிழ் வாக்கு ஒருத்தனுக்கும் ஒரு கழுதைக்கும் கிடைக்காது என்பது தெரியும். அது நாங்கள் நிறுத்திய தமிழ் வேட்பாளருக்கு மாத்திரம்தான் சங்கு சின்னத்துக்கு என்பதும் இவர்களுக்கு தெரியும். இது தெரிந்ததுக்கு பிற்பாடுதான் எல்லாரும் படையெடுக்கணும்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் எட்டு நாட்களே உள்ளன. ஜனாதிபதி தேர்தல் பரப்புரை மேடைகளில் அரசியல்வாதிகளால் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
அபாய உடுத்துக்கொண்டு போயலா, துப்பி போட்டுக்கொண்டு போயலா, தாடி வச்சுக்கொண்டு போயலா. அவர்கள் எங்களோட பேசுறது இல்ல, கயக்கிறது இல்ல, எங்களோட செஞ்ச வியாபாரங்கள் நிறுத்தினார்கள், எங்களை சந்தேகமா பார்த்தார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. அதனால தான் நாங்கள் முடிவெடுக்க வேணும். நாங்கள் ஜனாதிபதியா தெரிவு செய்தவர் அவரு இந்த நாட்டில இனவாதம் இல்லாம மதவாதம் இல்லாம எல்லா இனங்களுக்கும் ஒரே மாதிரி கவனிக்கக்கூடிய ஒருவரை ஜனாதிபதி ஆக்க வேண்டும். பிரேமதாஸ் அவர்கள் எங்கள் நாங்கள் முகம் கொடுக்கக்கூடிய எந்த பிரச்சனையிலையும் எதிர்த்து போராடின, பலஸ்தீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கூட எங்களுடன் வீதியில இறங்கி போராடின ஒரு வரலாறு அவருக்கு இருக்கு. அதுல தான் நான் சொல்றது, எனக்கு ஜனாதிபதி ஆவேலாட்டி எங்களுடைய பிரச்சனைகளை கேட்கக்கூடிய ஒருவரை நாங்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதி ஆக்க வேண்டும்.
இப்பொழுது வடக்கிலே இன்னும் ஒரு குழு சங்கை தூக்கி கொண்டு வருகிறது. பாவம் எம்மவர் இழுபட்டு அரியந்தன்னையா மாட்டினார். அதற்கு காரணம் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி. மட்டக்களப்பிலே தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி வளர்ந்து வருகிறது. அவர்களுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்றால் சங்கூத வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள். அதிலே மறைந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற தோற்று போன தலைவர்கள் ஒட்டி கொண்டு வருகிறார்கள். நாங்கள் ஆணித்தரமாக சொல்கிறோம், அடித்து சொல்கிறோம், கிழக்கு மாகாணத்தின் தேசியத்தை காக்க வேண்டிய பொறுப்பை, காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். ஆகையால் எங்களுக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் நீங்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களியுங்கள்.
ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்குகின்ற முஸ்லிம் பார்லமென்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது இன்று புதிதாக எங்கிருந்து வந்தார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். ஐக்கியமான ஒரு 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 இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை பேணுகின்ற ஒரு தலைமைத்துவத்தை இன்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விடியலுக்காக இன்று மக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் எந்த குழப்பமாகவும் எந்த செயற்பாடாகவும் இருந்தால் இன்று எந்த செயற்பாடுகளாக இருந்தாலும் இன்று மக்கள் மிக தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி அனைத்து தரப்பினரும், குறிப்பாக தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்கின் மூலம், மூவினம் மக்களுடைய வாக்கின் மூலம் சஜித் பிரேமதாசனுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது என்பதை.
நாட்டை வெற்றிப்படுத்த இப்பொழுதே.
செய்திகள் தொடர்கின்றன. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அநீதியான குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஹென்றி பேட்ரிஸுக்கு மரணத்துக்கு பின்னரான ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பிரித்தானிய ஆளுநரால் நியமிக்கப்பட்ட ராணுவ நீதிமன்றத்தில் தியூனுகே ஹென்றி பேத்ரீசுக்கு எதிராக அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டதுடன் அவருக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற இனக்கலவரத்தின் போது இடம்பெற்ற சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. குறித்த காலகட்டத்தில் தியூனுகே ஹென்றி பேத்ரீஸ் கொழும்பு நகர பாதுகாப்பு படைப்பிரிவின் கேப்டனாக செயற்பட்டார். நூற்றொன்பது வருடங்களாக அவர் அனுபவித்த அநீதியான மரண தண்டனை தொடர்பில் கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் கமலா ஹாரிஸுக்கு எதிரான மற்றொரு விவாதத்தை டொனால்டு ட்ரம்ப் நிராகரித்துள்ளார்.
Prize fighter loses a fight, the first words out of his mouth are,
அமெரிக்காவில் எதிர்வரும் November மாதம் நடைபெறவுள்ள மீண்டும் சந்திக்கலாம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.